தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 95% முடிவுக்கு வந்திருக்கு. என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிப்புகள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு மட்டும் சில மாவட்டங்கள்ல பனிப்பொழிவு, அதாவது ஒரு 10லிருந்து 12 மாவட்டங்களுக்கு மட்டும் அதிகாலை நேரங்களில் சற்று குளிருடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மேலும் பல்வேறு மாவட்டங்கள்ல அதிகாலை நேரங்கள்ல பதிவாகக்கூடிய அந்த கடும் பனிப்பொழிவு எல்லாமே குறைந்து பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க தொடங்கும். இப்பொழுதே நமக்கு நிறைய மாவட்டங்கள்ல பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க தொடங்கியாச்சு. நிறைய பேர் வந்து இன்னமும் பனிப்பொழிவு நீடிக்குமான்னு கேட்குறீங்க. பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் கடந்த 24 மணி நேரத்தில் நமக்கு ஈரோடு மாவட்டங்கள்ல தொடர்ந்து பார்த்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 37 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாக ஆரம்பிச்சாச்சு. அதாவது பொதுவாக இந்த 37 டிகிரி செல்சியஸ் என்று சொல்லக்கூடிய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மார்ச் 15 அல்லது ஏப்ரல் மாத தொடக்கத்திலேயோ தான் இந்த கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆனால் ஆரம்பமே இன்னும் நமக்கு மார்ச் மாதம் தொடங்கவே இல்லை. ஆனால் அதற்குள்ளேயே நமக்கு உள் மாவட்டத்தில் 37 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை ஈரோடு மாவட்டங்களில் அதிகபட்சமாக பதிவாக தொடங்கியாச்சு. அடுத்த ஆபத்து இதுதான். ஏன்னா நமக்கு இந்த உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற பகுதிகளுக்கு வரக்கூடிய நாட்கள்ல கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். இந்த பிப்ரவரி 15க்கு அப்புறம் இந்த கடலோர மாவட்டங்களிலும், கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் பகல் நேர வெப்பநிலை உயர வாய்ப்புகள் இருக்கு. அதனால பனிப்பொழிவு, குளிருடைய தாக்கம் இது எல்லாமே நமக்கு இனி வரும் நாட்கள்ல கிட்டத்தட்ட 95% தமிழ்நாடு முழுவதுமாக நிச்சயமாக குறைந்துவிடும். அதனால இனி வரக்கூடிய கோடை காலங்களை எதிர்கொள்ள தயாராக இருங்க. அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் மழை கிடையாது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ஏதாவது கனமழையோ இல்லை மிக கனமழையோ வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல நேற்றைய தினத்துல கேட்டிருந்தீங்க. நிச்சயமா அதற்கு வாய்ப்பு இல்லை. 7 நாட்களுக்கும் சாரல் மழை கூட நமக்கு வாய்ப்பு கிடையாது. எல்லா மாவட்டத்திலும் வறண்ட வானிலை வறட்சியாக இருக்கும். ஒரு சில பகுதிகளில் மட்டும் அந்த வானம் ஓரளவு மேகமூட்டம், அந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் மற்றும் தென் மாவட்டத்துல சில இடங்கள்ல மட்டும் அந்த வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்குமே தவிர எல்லா மாவட்டத்திற்குமே நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. கடந்த 24 மணி நேரத்துல பதிவான அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டத்தில் 37 டிகிரி செல்சியஸாக பதிவாகி இருக்கிறது. அதுதான் இப்ப ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஈரோடு மாவட்டங்கள்ல வெப்பநிலை அதிகரிக்க ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த வெப்பம் பொறுத்த வரைக்கும் உறுதியாக அதிகரிக்கும் அப்படிங்கிறத கடந்த சில நாட்களுக்கு முன்பதாகவே உங்களுக்கு எச்சரிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருந்தோம். இப்பவே நமக்கு அதிகரிக்க தொடங்கியாச்சு. இந்த மே மாதங்கள் மற்றும் ஏப்ரல் மாதங்கள் எல்லாமே நமக்கு அதாவது பகல் நேரங்கள்ல இயல்பை விட 2 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிக்க போகிறது. அதனால இந்த மே மாதங்கள் வந்தாதான் நமக்கு கோடை காலம் அப்படிங்கிறது இல்லை. மார்ச் மாதத்திலேயே கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வாட்ட தொடங்கிரும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளும் நண்பர்களே.